வணக்கம் மக்களே, welcome back to our channel Info three sixty six. இன்னைக்கு நம்மளோட சேனல் இன்ஃபோ த்ரீ சிக்ஸ்டி சிக்ஸில் எதை பற்றின இன்ஃபோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நாடு முழுக்க இப்போ பல சர்ச்சைகள், பல கலவரங்கள் வந்து போயிட்டுருக்கு. ஆனால் அதுக்கு மத்தியில் இந்த one nation one election அப்படின்ற ஒரு விஷயமும் வந்து பல பேர்கிட்ட வந்து பேசு பொருளாக மாறி இருக்கு, முக்கியமாக அரசியல் கட்சிகள் நடுவில். அதை பற்றி தான் வந்து இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இந்த one nation one election, ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படின்னா என்ன, இதை வந்து எதுக்காக திருப்பி கொண்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறாங்க, இதனால நாட்டு மக்களுக்கு என்ன மாதிரி விளைவுகள்லாம் ஏற்பட போகுது அப்படின்றது பார்த்தீங்கன்னா, முதல்ல நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் மூணு எலெக்ஷன்ஸ் வந்து நடக்குது. அசம்பிளி எலெக்ஷன், லோக்சபா எலெக்ஷன், அதுக்கப்புறம் லோக்கல் பாடி எலெக்ஷன், அதாவது நாடாளுமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தல், உள்ளாட்சி தேர்தல். இந்த தேர்தல்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஸ்டேட்லையுமே வந்து நடக்கக்கூடிய ஒரு எலெக்ஷன் தான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூணு எலெக்ஷனுமே ஒரே நாளில் நாடு முழுக்க இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்கள்லையும் ஒரே நாளில் வந்து இந்த எலெக்ஷனை நடத்தணும் அப்படின்றது தான் வந்து இந்த one nation one election அப்படின்ற இந்த கான்செப்டே. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு வருஷத்துக்கு ஒரு வாட்டி ஒரே ஒரு எலெக்ஷன் தான் நடக்கணும், அதுக்கு நடுவில் எந்த ஒரு எலெக்ஷனும் வந்து நடக்கக்கூடாது, அடிக்கடிக்கு வந்து எலெக்ஷன் வந்து வரக்கூடாது நம்ம நாட்டில், அதனால ஏற்படக்கூடிய பிரச்சனைகள்லாம் வந்து தவிர்க்கணும், இதை கண்டிப்பாக நம்ம இந்தியாவில் இம்ப்ளிமெண்ட் பண்ணியே ஆகணும் அப்படின்னு ஒன்றிய அரசு ரொம்பவே தீவிரமாக இருக்காங்க. இந்த விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணணும்னா அதுக்கு ஒரு தனி குழு வந்து அமைக்கணும். அதை பின்னாடி இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன, நல்ல விஷயங்கள் என்ன, கெட்ட விஷயங்கள் என்ன, இதை நாட்டில் வந்து எப்படி செயல்முறைப்படுத்தலாம் அப்படின்னு அதுக்காக ஒரு தனி குழு அமைக்கணும் அப்படின்றதுக்காக நம்ம முன்னாள் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் அவரோட தலைமையில ஒரு குழுவை வந்து ஃபார்ம் பண்றாங்க. இது மட்டும் இல்லாம இந்த எலெக்ஷன் கொண்டு வந்தோம் அப்படின்னா நம்ம இந்தியன் கான்ஸ்டியூஷன்ல இருக்கக்கூடிய கான்ஸ்டியூஷன் லா அந்த பில்லை வந்து பார்த்தீங்கன்னா சில மாற்றங்களை கொண்டு வரணும். அதுலேயுமே வந்து இந்த ஒன்றிய அரசு ரொம்பவே தீவிரம் காட்டிட்டு இருக்காங்க. சரி, இவங்க வந்து இவ்வளோ மும்முரமா வந்து ஒரே நாடு ஒரே தேர்தல் இருக்கணும்னு சொல்றதுக்கு அவங்க சொல்லக்கூடிய சில காரணங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதுல முக்கியமான காரணமே இந்த நாட்டு மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த எலெக்ஷன் டைம்ல நாங்கள் பண்ணக்கூடிய செலவுகள் அப்படின்றது ரொம்பவே அதிகமா இருக்கு. ஒவ்வொரு ஸ்டேட்லேயுமே ஒவ்வொரு நாள்ல ஒவ்வொரு விதமான எலெக்ஷன்ஸ் வந்து அடிக்கடிக்கு நடந்துகிட்டே இருக்கும் போது அதுக்காக நாங்கள் பண்ணக்கூடிய செலவுகள் அப்படின்றது, அதாவது கவர்மெண்ட் சைட்ல இருந்தே வந்து பண்ணக்கூடிய செலவுகள் அப்படின்றது ரொம்ப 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 அதிகமா இருக்கு. அதை வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் இந்த விஷயத்தின் மூலியமா எங்களால கம்மி பண்ண முடியும் அப்படின்ற ஒரு பாயிண்ட்டை வந்து சொல்றாங்க. ஆனா இதுல என்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம்னா, நம்ம மோடி வந்து பாத்தீங்கன்னா ஆட்சி அமைச்சிட்டு இருக்க இந்த காலத்துல டூ தௌசண்ட் ஃபோர்டீன்ல இருந்து இப்போ வரைக்கும் அவர் வந்து எலெக்ஷன் டைம்ல அட்வர்டைசிங்க்கு மட்டுமே வந்து six thousand four ninety one crores வந்து பாத்தீங்கன்னா செலவு பண்ணியிருக்காரு அட்வர்டைசிங்க்கு மட்டும். அதுவுமே டிவி அண்ட் நியூஸ் பேப்பர் இந்த ரெண்டு இடத்துல மட்டும் அட்வர்டைஸ் பண்றதுக்கே இவ்வளோ கோடி வந்து அவங்க செலவு பண்ணியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டை வந்து பாத்தீங்கன்னா இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. அதை இன்ட்ரடியூஸ் பண்ண வேகத்திலேயே அதை வந்து பேன் பண்ணாங்க. ஆனா அதுக்காக அவங்க செலவு பண்ண காஸ்ட், அதாவது ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டை பிரிண்ட் பண்றதுக்கான காஸ்ட் மட்டும் வந்து பாத்தீங்கன்னா பதினெட்டாயிரம் கோடி. அப்ப அந்த பதினெட்டாயிரம் கோடி அப்படின்றது வந்த வேகத்திலேயே பேன் பண்ணாங்க அப்படின்னா அதுல எவ்வளோ விஷயங்கள், எவ்வளோ காசு வந்து வேஸ்ட் ஆயிருக்கும் அப்படின்றது உங்க எல்லாருக்குமே வந்து யோசிக்க வைக்கலாம். இது மட்டும் இல்லாம கார்ப்பரேட் டேக்ஸ் இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து நடந்துகிட்டே தான் இருக்கு. அதுலலாம் வந்து காசு வேஸ்ட் ஆகலையா. ஆனா இந்த எலெக்ஷன் அப்படின்ற ஒரு விஷயத்துல வந்து ரொம்பவே இந்த நாட்டு மக்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நாட்டோட கவர்மெண்டோட காசு வந்து வேஸ்ட் ஆகுது அப்படின்ற ஒரு பாயிண்ட்டை வந்து சொல்றாங்க. ஆனா நம்ம நாட்டு மக்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஜனநாயக கடமை அப்படின்னு ஓட்டு போடுறது அப்படின்றத தான் வந்து நம்ம எல்லாருமே சொல்லுவோம். ஒரு விரல் புரட்சி அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா நம்ம மக்கள் கையில இருக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த விஷயமே இந்த ஓட்டு அப்படின்ற ஒரு விஷயம் தான், இந்த எலெக்ஷன் அப்படின்ற ஒரு விஷயம் தான். இந்த எலெக்ஷன் இருக்கனால தான் நம்மள நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா பொலிட்டீஷியன்ஸ் வந்து எந்த மாதிரி இருக்காங்க, அவங்க வந்து எந்த மாதிரி ஆட்சி அமைக்கிறாங்க அப்படின்றதெல்லாம் வந்து தெரியவே வருது. இந்த எலெக்ஷன் டைம்ல தான் நம்மளால பொலிட்டீஷியன்ஸை பார்க்கவே முடியும் அப்படின்ற மாதிரியே நிலைமைகள் இன்னமும் வந்து இருந்துகிட்டு தான் இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய எலெக்ஷன் வந்து பாத்தீங்கன்னா அஞ்சு வருஷத்துக்கு ஒரு வாட்டி வந்து மொத்தமா நாடு முழுக்க நடக்கும். அதுக்கு நடுவுல ஒரு எலெக்ஷனே இருக்காது அப்படின்னா அந்த அரசியல் கட்சிகளும் சரி அரசியல்வாதிகளும் சரி நாட்டு மக்கள், அதாவது மக்கள் கிட்ட வந்து எந்த அளவுக்கு போய் சேருவாங்க, மக்களோட பிரச்சனையை வந்து எந்த அளவுக்கு அவங்க வந்து எடுத்துப்பாங்க அப்படின்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி வந்து இருக்கு. இதுக்கு நடுவுல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு வருஷம் ஒரு வாட்டி எலெக்ஷன் வந்து அப்பப்ப நடந்துகிட்டு இருக்க சமயத்திலேயே நம்மளால ஒரு அரசியல்வாதிகளை பார்க்க முடியல. சரி, இந்த மாதிரி காரணங்கள் மட்டும் இல்லாம நம்ம நாட்டோட எக்கனாமிக் க்ரோத் ஸ்டெபிலிட்டிலாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே முன்னேற்றம் அடையும் அப்படின்னு ஒன்றிய அரசு ரொம்ப ஆணித்தரமா வந்து சொல்றாங்க. ஆனா பல பேருக்கு வந்து ஒரு கேள்வி இருக்கும், இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படின்றது நடைமுறைக்கு சாத்தியம் தானா, நாடு முழுக்க ஒரே நாள் எலெக்ஷன் வந்து எப்படி நடத்துவாங்க அப்படின்ற மாதிரி பல கேள்விகள் வந்து இருக்கும். ஆனா நம்ம சுதந்திரம் கிடைக்கிறதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் இருந்தா அப்படின்னு நம்மளுக்கு தெரியாது. நம்ம நாடு சுதந்திரம் அடைஞ்சதுக்கு அப்புறம் ரெண்டுல இருந்து மூணு நாலு எலெக்ஷன் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் இந்த ஃபார்மேட்ல தான் நடந்திருக்கு அப்படின்ற மாதிரியும், ஆனா அதுக்கப்புறம் நைன்டீன் சிக்ஸ்டி எயிட்டுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பல மாநிலங்கள்ல ஆட்சி கலைப்புகள் வந்து நடந்துட்டே இருந்திருக்கு. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படின்ற ஒரு விஷயம் ஃபெயிலியரான ஒரு சிஸ்டம் அப்படின்ற மாதிரி அதை ஃபாலோ பண்றதை ஸ்டாப் பண்ணிட்டு இந்த மாதிரி தனித்தனி எலெக்ஷனா வந்து நடத்த ஆரம்பிச்சிருக்காங்க. இப்படி ஃபெயிலியர் சிஸ்டம் அப்படின்னு சொல்லி ஒதுக்கப்பட்ட ஒரு சிஸ்டமை தான் வந்து இப்ப இருக்கக்கூடிய ஒன்றிய அரசு வந்து பாத்தீங்கன்னா ஒரே நாடு ஒரே தேர்தல் நடத்தியே ஆகணும் அப்படின்னு ரொம்பவே மும்முரம் காட்டிட்டு இருக்காங்க. இதுல அஞ்சு வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் எலெக்ஷன் நடக்க போகுது, ஒரே நாடு ஒரே தேர்தல் ஃபார்மேட்ல. ஆனா இதுக்கு நடுவுல வந்து ஆட்சி கலைப்புகள் நடந்தா, இதுக்கு நடுவுல ஏதோ ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அப்ப வந்து என்ன பண்ணுவாங்க இவங்க, அப்ப என்ன விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி பல பேருக்கு கேள்விகள் இருந்தது. அதுக்கும் இவங்க என்ன பதில் சொல்றாங்க அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி நைன்ல இருந்து இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படின்ற ஒரு விஷயத்தை இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு எலெக்ஷன் நடக்க போகுது. அந்த எலெக்ஷன்ல வந்து மூணு வருஷம் தான் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஆட்சி வந்து ஆட்சி அமைக்க முடியும்.